ஹாய் ஹலோ வணக்கம். AyyanarThunai next எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. நம்ம நிலா இருந்துட்டு சேரனுக்காக கார்த்திகா வீட்டில் போயிட்டு அசிங்கப்பட்டு வந்தாங்க. அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம பல்லவன் இருந்துட்டு மேட்ரிமோனிலே நம்ம ட்ரை பண்ணுவோமே, கார்த்திகாவுக்கு முன்னாடியே நம்ம அண்ணனுக்கு கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு மாதிரி பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம நிலா இருந்துட்டு சரி ஓகே நானும் ரிக்வஸ்ட் கொடுத்துட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம நிலா இருந்துட்டு ரொம்பவே டிப்ரெஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அங்கே போனால் நம்ம நீ கார்த்திகா வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அங்கே போய் கார்த்திகா கிட்ட பேசவும் கார்த்திகா இருந்துட்டு சேர் சேரன் மாமானா எனக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கு அவர் தான் வேணும்னு தோணுது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நம்ம நிலா இருந்துட்டு நீங்கள் நீங்கள் வாயில மட்டும்தான் பேசுறீங்க, அது செயல்ல காணுமே அப்படின்னு மாதிரி நம்ம கார்த்திகா கிட்ட சொல்லவும் கார்த்திகா இருந்துட்டு என்னோட சூழ்நிலை அதனால தான் என்னால் எதுவுமே பண்ண முடியல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, ஒரு விஷயம் வந்து நமக்கு பிடிச்சதுன்னா அதை வந்து செய்யணும், அது அதில் வந்து நம்ம தெளிவாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லவும் நம்ம கார்த்திகா இருந்துட்டு எனக்கு தான் அந்த சூழலே இல்லையே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் இல்லை இல்லைன்றதுனால தான் அது அப்படியே போகுது, எந்த பிரச்சனை வந்தாலையும் ஃபேஸ் பண்ணிக்கலாம், நீங்கள் பிடிச்ச விஷயத்த பண்ணுங்க அப்படின்ற மாதிரி நம்ம நிலா சொல்லவும் கார்த்திகா வந்து யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்ட உடனே சரி ஓகே நான் நான் வந்து சேரன் மாமாவே கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி ஓகே சேரன் அண்ணனை வந்து நான் கோயிலுக்கு கூப்பிட்டு வந்துடுறேன் இன்னைக்கு பத்து மணிக்கு, நீயும் ரெடி ஆகிட்டு வந்துரு, கல்யாணம் பண்ணிக்கலாம், அடுத்து வர பிரச்சனை எதுவாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம், பெரிய போகமாமா தான் வெடிக்கும், இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம நிலா சொல்லவும் கார்த்திகாவுக்கு ரொம்பவே ஷாக் ஆயிடுது. என்ன இன்னைக்கே வா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இங்க பாருங்க, நாளை தள்ளி போட தள்ளி போட பிரச்சனை அதிகமாயிட்டே இருக்கும். ஆஹ் இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கணும்னா இது இன்னைக்கே நடந்துதான் ஆகணும். அப்படி இல்லைன்னா நீங்க உங்க வீட்டுல பாத்துக்கிற மாப்பிள்ளையே கல்யாணம் பண்ணிக்கோங்க, எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, அண்ணனுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேன்னா சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும் நம்ம கார்த்திகா இருந்துட்டு இல்ல இல்ல நான் சேரன் மாமாவை மட்டும்தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம நிலா இருந்துட்டு சேரன் கிட்ட போய் பேசுறாங்க. ஆனா நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம பல்லவன் பாண்டியனும் என்ன விஷயங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம சேரன் சேரன் கிட்ட மட்டும்தான் நான் பேசணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியனுக்கும் பல்லவனுக்கும் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கியூரியாசிட்டியா இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம நிலா இருந்துட்டு சேரனை தனியா கூட்டு போய் விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. இங்க பாருங்கண்ணே, நான் கார்த்திகா கிட்ட பேசிட்டேன், அவங்க பத்து மணிக்கு கோவிலுக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க, நீங்களும் வாங்கண்ணே, இன்னைக்கு கல்யாணத்தை முடிச்சிருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லவும் நம்ம சேரனுக்கு ரொம்பவே ஷாக்கிங் ஆயிடுது. என்ன என்னப்பா என்னப்பா சொல்ற நீ, எதுக்காகப்பா இதெல்லாம் பண்ற நீ அப்படின்ற மாதிரி சொல்லவும், இல்லைண்ணே உங்களுக்கும் கார்த்திகாவை பிடிச்சிருக்கு, கார்த்திகாவும் உங்களை பிடிச்சிருக்கு, பிடிச்ச விஷயத்த செய்யணும் செய்யணும்னா இந்த மாதிரி எல்லாம் நம்ம விட்டு கொடுத்துட்டு போய் போயிடவே கூடாது. பிரச்சனை தானே, எந்த பிரச்சனை வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாண்ணே, நீங்கள் வந்து இதுக்கு ஓகே சொல்லுங்க ப்ளீஸ் அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலா கேட்கவும் நம்ம சேரன் வந்துட்டு என்னப்பா நீ இப்படி சொல்ற, பிரச்சனை வரும்பா, பிரச்சனை வரும் தான் அண்ணா, நீங்க வந்து இந்த விஷயத்த பண்ணீங்கன்னா ஃபியூச்சர்ல நீங்க ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க அப்படின்ற மாதிரி நிலா சொல்லவும் சேரன் இருந்துட்டு யோ யோசிக்கிறாரு, என்னப்பா நீ என்ன முடிவு எடுக்கிறதுன்னே எனக்கு தெரியலப்பா, அவங்க வீட்டுல பிரச்சனை வரும்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேரன் வந்துட்டு ஒரு மாதிரி இழுத்துட்டே பேசுறாரு. அதுக்கப்புறம் இங்க பாருங்கண்ணே, நீங்க என் கூட வரீங்க அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி நிலா சொல்லவும் நம்ம சேரன் வந்துட்டு என்ன பண்றதுனே தெரியாம தலையாட்டிடுறாரு. அதுக்கப்புறம் ரொம்பவே பதட்டமா ஆஹ் என்ன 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 ஆக போதோ என்ன ஆக போதோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பதட்டமா இருக்கிறாரு நம்ம சேரன். அதுக்கப்புறம் நம்ம பல்லவன் கிட்டயும் பாண்டியன் கிட்டயும் சோழன் கிட்டயும் விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. அவங்க ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. என்ன கார்த்திகா வரேன்னு சொல்லிட்டாளா அப்படின்ற மாதிரி ரொம்பவே ஷாக்கிங்கா கேட்கவும், ஆஹ் ஆமா அவங்க வரேன்னு சொல்லிட்டாங்க, இன்னைக்கு பத்து மணிக்கு கோவில்ல வர சொல்லியிருக்கேன் நான், இன்னைக்கே நம்ம கல்யாணத்தை முடிச்சிருவோம், உங்க அப்பா கிட்ட சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி ஆஹ் நம்ம நிலா இருந்துட்டு சொல்லவும், சரி ஓகே அவங்க வந்தா சரிதான், அவங்க வரலன்னா அவங்க சும்மா சொல்லிட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்ற மாதிரி ஆஹ் நம்ம பல்லவன் கேட்கவும், ஆஹ் இல்ல இல்ல அவங்க ஆஹ் கண்டிப்பா வருவாங்க எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி நம்ம நிலா சொல்றாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நைட்டு பத்து மணி ஆகுது. கார்த்திகா இருந்துட்டு எப்படி தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. அவங்க அம்மா வந்து தூங்க போயிடுறாங்க. கார்த்திகா வந்து வெளியே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் நம்ம நிலாவும் சேரனை கூட்டிட்டு கோயிலுக்கு போயிடுறாங்க. போயிட்டு தாலியும் கட்டிடுறாங்க. கட்டிட்ட உடனே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க கார்த்திகா. அதுக்கப்புறம் எந்த பிரச்சனை என்ன பிரச்சனை வரப்போதோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேரன் ஒரு மாதிரி பயத்திலே இருக்கிறாரு. ஆஹ் நம்ம நி நிலா இருந்துட்டு இங்க பாருங்கண்ணே, இனிமே உங்களுக்கு உங்க வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நம்ம நிலா சொல்லவும் சரிப்பா சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேரன் சொல்றாரு. அண்ணன் வாழ்த்துக்கள் அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் சொல்லவும் நம்ம சோழன் இருந்துட்டு அண்ணன் கங்க்ராட்ஸ் அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோழன் சொல்றாரு. அதுக்கப்புறம் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. பிரச்சனை வந்து கஸ்தூரிக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.